யார் யாரெல்லாம் வீட்டில் விளக்குக்கு அடியில் வச்சு விளக்கேற்றுறீங்களோ உங்களுக்கு தரித்திரியமே இருக்காது. இந்த எந்திரத்துக்கு நிறைய மந்திர சித்திகள் உண்டு. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எல்லாருக்குமே என்ன தேவை? பணம். எந்த ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் காசு, வீடு வாங்குறதா இருந்தாலும் காசு, நிலம் வாங்குறதா இருந்தாலும் காசு. அப்போ பணம் இன்றைக்கி நமக்கு எல்லாருக்குமே அத்தியாவசியமானது. இப்போ ஒவ்வொரு நாளும் நகை விலை ஏறிக்கிட்டே போகுது. நம்மளால் தங்க நகை வாங்க முடியுமா? ஒரு பித்தளை நகையே வாங்க முடியாமல் போயிடும் போல இருக்குது. அந்தளவுக்கு எல்லாமே விலை ஏறிக்கிட்டே போகுது. இப்படிப்பட்ட காலகட்டங்களில் இருக்கிற நமக்கு தங்கத்தை வாங்க முடியுமா? நம்மளால் நிறையா பணம் சம்பாரித்து வீடு கட்ட முடியுமா? பொருள் வாங்க முடியுமா? நிலம் வாங்க முடியுமா? இப்படி பல்வேறு விதமான பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தான் இப்போ நான் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல தகவலை சொல்ல போகிறேன். இப்போ பொதுவாக தன ஆகர்ஷண யந்திரம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. தன ஆகர்ஷண குபேர யந்திரம். இந்த தன ஆகர்ஷண குபேர யந்திரம் அப்படின்னா, தனம் என்றால் காசு, ஆகர்ஷணம் என்றால் நமக்கு கிடைக்கிறதுக்கு அழைக்கிறது, குபேரன்னா குபேரனுடைய சம்பத்துக்களை கிடைக்க வைக்கிறது. அப்படிங்கும்போது குபேரன் பக்கத்தில் 9 விதமான தேவதைகள் இருக்காங்க. அந்த 9 விதமான தேவதைகள் ரொம்ப முக்கியமானவங்க. அதாவது நிதிகள்னு சொல்லக்கூடியது 9 நிதிகள் தான் அதில் முக்கியமானது குபேரன். அந்த 9 நிதிகள் என்ன அப்படின்னா, காசு, நகை, நவரத்னம், இப்படி ஒவ்வொன்று நம்ம மனிதனுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அத்தனைக்கும் ஒவ்வொரு தேவதைகளாக இருக்காங்க. இதில் குபேரனுக்கு பக்கத்தில் 2 பேர் எப்பயுமே இருப்பாங்க. நீங்கள் அந்த குபேரனுடைய படத்தை பாருங்கள், 2 பக்கமும் 2 பேர் இருப்பாங்க. மகாலட்சுமி குபேரனுக்கு மேலே இருப்பாங்க, குபேரனுடைய மனைவி பக்கத்தில் இருப்பாங்க. இந்த 2 நிதிகள் யார் அப்படின்னா, சங்க நிதி, பதும நிதி. இந்த சங்க நிதி, பதும நிதின்னு சொல்லக்கூடியவங்க தான் ரொம்ப முக்கியமான நவ நிதிகள்லேயே ரொம்ப முக்கியமான நிதிகள். குபேரனுடைய அந்த சம்பத்துக்களை எல்லாம் வழங்கக்கூடிய அபூர்வமான சக்தி படைத்தவர்கள். அப்படிப்பட்ட இந்த குபேர சக்தியை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா, இந்த பாருங்க, இந்த தன ஆகர்ஷண எந்திரம். இந்த எந்திரம் என்ன அப்படி அவ்வளோ பெரிய அற்புதமானதா அப்படின்னும் போது, குபேர சம்பத்துக்களை நமக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை தரவல்லது. அப்போ இந்த குபேர எந்திரம் அப்படின்னா, வெறும் குபேர எந்திரத்துக்கு இந்த தன ஆகர்ஷணம் அப்படின்னா, ஆகர்ஷணம் என்றாலே அழைப்பு என்று அர்த்தம்.
தனம் என்றால் காசு. அப்போ காசு, பணம், நகை இதுகளை குபேர சம்பத்துகளோடு அழைக்கக்கூடிய சக்தி இந்த எந்திரத்துக்கு உண்டு. இந்த தன ஆகர்ஷண எந்திரத்தை யார் யாரெல்லாம் வீட்டில் விளக்குக்கு அடியில் வச்சு விளக்கேற்றுறீங்களோ உங்களுக்கு தரித்திரியமே இருக்காது, பணப்பிரச்சனையே வராது. நீங்கள் ஒரு 48 நாளைக்கு இந்த எந்திரத்துக்கு பன்னீர், பஞ்சகவ்யம், பால், தயிர், இளநீர் இது மாதிரி ஒரு 18 விதமான அபிஷேகங்களை இந்த எந்திரத்துக்கு செஞ்சு அந்த எந்திரத்தை உருவேற்றிக்கிட்டே வந்து அதுக்கு மல்லிகைப்பூவால் அர்ச்சனை பண்ணி, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, சங்கநிதி பதுமநிதி குபேராய நம, சங்கநிதி பதுமநிதி குபேராய நம, சங்கநிதி பதுமநிதி குபேராய நம அப்படின்னு மட்டும் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா எந்த ரூபத்தில் உங்களுக்கு பணம் வருதுன்னே தெரியாது. பல ரூபத்தில் உங்களுக்கு பணம் காசு பெருகிக்கிட்டே வரும். அபரிவிதமான யோகங்களை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நற்பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இது சாதாரணமான எந்திரம்னு நினைக்காதீங்க, அபூர்வமான சக்தி படைத்த எந்திரம். இந்த எந்திரத்துக்கு நிறைய மந்திர சித்திகள் உண்டு. வைசரவனாய தனதானிய விதியே அப்படின்னு நிறைய மந்திரங்கள் சொல்லி இதுக்கு உருவேற்றிக்கிட்டே வரலாம். ஏன்னா உருவேற்ற ஏற்ற இதுக்கு பவர் இருக்கும். ஒன்றுமே தெரியலைங்க, எனக்கு எந்த மந்திரமும் சொல்ல தெரியாதுங்க அப்படின்னா தன ஆகர்ஷண குபேர யந்திரம்னு சொல்லி மந்திரம்னு சொல்லி நீங்கள் யூடியூப்லேயே ஒரு இதை ஆட் பண்ணிங்கன்னா அந்த மந்திரம் வந்துடும். இந்த எந்திரத்தை நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது அதுக்குள்ளே மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்கள் அது சொல்லும்போதே நீங்களும் சேர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கொஞ்ச நாள்லேயே அந்த மந்திரம் மனப்பாடம் ஆயிரும். அப்புறம் நீங்கள் எந்திரத்தை எவ்வளவு தூரம் நீங்கள் வழிபடுறீங்களோ அவ்வளவு காலம் வரைக்கும் உங்களுக்கு இந்த எந்திரத்தின் மூலமாக உங்கள் வீடு சுபிட்சமாக இருக்கும். தேவைக்கு தகுந்த மாதிரியான பொருளாதாரங்கள்லாம் உங்களுக்கு மேம்பாடு அடையும், வளமாக வாழ்வீங்க, வெற்றி அடைவீங்க, நன்மை அடைவீங்கள் என்ற இந்த நல்ல செய்தியை சொல்லி நன்றி, வணக்கம்.